கதை ஐந்து. புருதானன். பிரதேசம் மேலை சுவாதம். இனம் இந்திய ஆரியர். காலம் கிமு இரண்டாயிரம். இன்றைக்கு நூற்றி எழுபது தலைமுறைகளுக்கு முன்பு ஆரிய தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே நடந்த யுத்தத்தை பற்றிய கதை இது. ஆரியர்களான இந்த மலைவாழ் மக்களிடம் இன்னும் அடிமை முறை ஏற்கப்பட்டிருக்கவில்லை. தாமிரம், பித்தளை ஆகியவற்றின் புழக்கம் அதிகரித்திருந்தது. வியாபாரம் முன்னேற்றம் அடைந்திருந்தது. பகுதி ஒன்று. சுவாஸ்து நதியின் இடது கரை. அது பசுமையான மலைகளாலும் கொட்டும் சிற்றருவிகளாலும் பரந்திருக்கும் வயல்களில் காற்றிலாடும் கோதுமை பயிர்களாலும் பேரழகாக காட்சியளித்தது. ஆனால் அந்த இயற்கை அழகை விட தங்கள் வீடுகளை பற்றித்தான் ஆரியர்கள் பெருமை கொண்டார்கள். ஆரியர்கள் கற்சுவர்களாலும் தேவதாரு மரக்கிளைகளால் ஆன கூரைகளாலும் அமைக்கப்பட்ட வீடுகளில் வசிக்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் இந்த பிரதேசத்துக்கு சுவாஸ்து, அழகிய வீடுகள் உள்ள பிரதேசம் என்று பெயரிட்டனர். வச்சு நதி கரையிலிருந்து புறப்பட்ட ஆரியர்கள் பாமீர், இந்துகுஷ் மலைப்பகுதிகளின் கஷ்டமான வழிகளையும் குனார், பஞ்சகோரா முதலிய நதிகளையும் பெரும் துண துன்பப்பட்டு கடந்து இந்த சமவெளிக்கு வந்து சேர்ந்தார்கள். இதை அவர்கள் நெடுங்காலம் மறக்கவில்லை. இன்றும் மங்களபுரத்தில் இந்திர பூஜைக்கு பெரிய அளவில் ஏற்பாடுகள் செய்வது மிக கடினமான இந்த வழிகளினூடே தங்களை பாதுகாப்பாக நடத்தி வந்து இந்த சமவெளியில் சேர்த்த இந்திரனுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக இருக்கலாம். இன்று மங்களபுரத்தில் இந்திர பூஜை. ஆண்கள் தங்கள் அழகான வீடுகளை தேவதாருவின் பச்சை கிளைகளாலும் பல நிறக் கொடிகளாலும் அலங்கரித்திருந்தனர். புருதானன் தன் வீட்டை தனிச்சிறப்பான சிவப்பு கொடிகளால் அழகுபடுத்தியிருந்தான். அண்டைவாசியான சுமேதன் இதை பார்த்தான். அந்த சிவப்பு கொடிகளில் ஒன்றை கையில் எடுத்துச் சொன்னான். நண்பா, உன் இந்த கொடிகள் வெகு நேர்த்தியாகவும் மிகவும் மென்மையாகவும் இருக்கின்றனவே. இங்கே இது போன்ற துணிகளை நெய்வதில்லை. இவை வேறு வகை ஆடுகளின் ரோமத்தால் நெய்யப்பட்டவையாக இருக்கலாம். இது ஆட்டு ரோமம் அல்ல சுமேதா. அப்படியென்றால் பிறகு என்ன? இது மரத்தின் மேல் முளைக்கும் ரோமம். இங்கே நம் ஆடுகளின் உடலில் ரோமம் முளைப்பது போன்று காட்டு மரங்களில் முளைப்பதா இந்த ரோமம்? அப்படித்தான் கேள்விப்பட்டேன். ஆனால் நான் அந்த மரத்தை பார்த்தது இல்லை சுமேதா. சுமேதன் தக்லியை தன் தொடையில் வைத்து தேய்த்து புதிய ஆட்டுரோமக் கண்டிலிருந்து இழையை தக்லியில் இணைத்தவாறு சொன்னான். காட்டு மரங்களில் நெசவுக்கு பயன்படும் ரோமம் முளைத்தால் அந்த காடுகளில் உள்ளவர்கள் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள். அந்த மரங்களை இங்கே வளர்க்க முடியாதா? அது தெரியவில்லை. அந்த மரம் வளர்வதற்கான தட்பவெட்ப நிலை என்னவென்று நமக்கு தெரியாது. ஆனால் நான் நினைக்கிறேன், மரத்திலிருந்து மாமிசம் கிடைப்பதில்லையே சுமேதா.
ஒரு பிரதேசத்தில் மரத்தில் ரோமம் முளைத்தால் இன்னொரு இடத்தில் மரத்திலிருந்து மாமிசமும் கிடைக்கலாம். இதன் விலை என்ன? கம்பளியை விட விலை குறைவு. ஆனால் அதற்கு ஈடான உறுதி இல்லை. எங்கிருந்து வாங்கினாய்? அசுரர்களிடமிருந்து. இங்கிருந்து ஐம்பது கல் தொலைவில் அவர்கள் வாழும் பிரதேசம் இருக்கிறது. அவர்கள் இந்த ஆடைகளை தான் உடுத்துகிறார்கள். இவ்வளவு விலை மலிவாக இருந்தால் நாமும் இதையே உடுத்தலாமே. ஆனால் இந்த ஆடை இந்த பிரதேசத்தில் நிலவும் குளிரை தாங்காது. ஆனால் அசுரர்கள் மட்டும் இதை எப்படி அணிகிறார்கள்? அவர்கள் பிரதேசத்தில் குறை குளிர் குறைவு. அங்கே எங்குமே பனிக்கட்டி இல்லை சுமேதா. நீ வியாபாரத்திற்காக கிழக்கிலும் வடக்கிலும் மேற்கிலும் போகாமல் தெற்கு திசையிலேயே செல்கிறாயே, ஏன்? அங்கேதான் அதிக லாபம் கிடைக்கிறது. பலவிதமான பொருட்களும் கிடைக்கின்றன. ஆனால் பெரியதொரு கஷ்டம் இருக்கிறது. வெப்பம் மிகவும் அதிகம். ஒரு வாய் குளிர்ந்த நீருக்கு ஏங்கி போய்விடுவோம். அங்குள்ள மக்கள் எப்படி இருப்பார்கள் புருதானா? குள்ளமாக இருப்பார்கள். தாமிர நிறம். மிகவும் அசிங்கமானவர்கள். அவர்களுக்கு மூக்கு இல்லை என்றே தோன்றும். அது முகத்தோடு அழுந்தி இருக்கும். அங்கே ஒரு கொடுமையான பழக்கமும் இருக்கிறது. மனிதர்களை விற்கிறார்கள், வாங்குகிறார்கள். மனிதர்களை விற்பதும் வாங்குவதுமா? விற்கப்படுபவர்களை அடிமைகள் என்று சொல்கிறார்கள். புருதானா, அடிமைகளுக்கும் உடைமைகளுக்கும் இடையில் தோற்றத்தில் பெரிய வித்தியாசம் உண்டா? ஒன்றுமில்லை. அடிமைகள் மற்றவர்களை சார்ந்து வாழும் ஏழைகள். அவர்களின் உடலும் உயிருமெல்லாம் எஜமான்களுக்குச் சொந்தம். இப்படிப்பட்டவர்களின் முகத்தில் ஒருபோதும் முழித்து விடாமல் இந்திரன் நம்மை காப்பாற்றட்டும். அப்புறம் நண்பனே, இன்னும் நீ தக்லி சுற்றி கொண்டிருக்கிறாயே, யாகத்துக்கு போக வேண்டாமா? போகாமல் இருக்க முடியுமா புருதானா? இந்திரனின் அருளால் கொழுத்த பசுக்களும் இனிய மதுவும் கிடைக்கின்றன. அப்புறமும் இந்த இந்திர பூஜைக்கு போகாமல் இருப்பவன் துரதிருஷ்டவன் பிடித்தவனாகத்தான் இருப்பான். உன் மனைவி எப்படி இருக்கிறாள் சுமேதா? சமீபத்தில் வெளியே எங்கும் பார்க்க முடியவில்லையே. அதற்காக வருத்தப்படுகிறாயா புருதானா? நான் வருத்தப்படுவதற்கு என்ன இருக்கிறது? நீ இந்த முதுமையில் தெரிந்தே ஒரு சிறு பெண்ணை விரும்பி மணந்து கொண்டாய். ஐம்பது வயது முதுமை ஒன்றுமல்ல. ஆனால் சுமேதா, ஐம்பதுக்கும் இருபதுக்கும் இடையில் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது? அப்படியென்றால் அவள் அன்றே மறுத்திருக்கலாமே. அன்று நீ தாடி மீசையெல்லாம் மழித்துவிட்டு பதினெட்டு வயது இளைஞன் போன்றிருந்தாய். அப்புறம் உஷாவின் அப்பா அம்மாவுக்கு உன் ஐம்பது வயதின் மீது அல்ல, உன் பசுக்களின் மீதான பார்வை சென்றது. அந்த விஷயத்தை விடு புருதானா. இளைஞர்களான நீங்கள் எல்லாம் எப்போதும் விளையாட்டுதான். சரி, விட்டு விடுகிறேன். பார், வாத்தியங்கள் முழங்க ஆரம்பித்து விட்டன. யாகம் தொடங்கப் போகிறது. நீதான் தாமதிக்க வைக்கிறாய். பிறகு இந்த பாவப்பட்ட சுமேதனை குறை சொல்கிறாய். அப்படியென்றால் புறப்படு. உஷாவையும் அழைத்து கொண்டு போகலாம். அவள் இப்போது வீட்டிலா இருப்பாள்? அந்த கம்பிளியையும் தக்லியையும் இங்கே கொடு. சுமேதா எடுத்து வைத்து விட்டு போகலாம்.
இதனால் யாகத்துக்கு எந்த இடையூறும் ஏற்படாது. நீ இது போன்று பிடிவாதம் பிடிப்பதால் தான் உஷா உன்னை விரும்பவில்லை. அவளுக்கு விருப்பம் உண்டு புருதானா. ஆனால் மங்களபுரத்து வாலிபர்களான நீங்கள் விரும்ப விட்டால்தானே? நண்பர்கள் இருவரும் பேசிக்கொண்டே நகரத்துக்கு வெளியே இருக்கும் யாகசாலையை நோக்கிச் சென்றார்கள். புருதானனை பார்க்கும் ஆண்களும் பெண்களும் சுமேதனை குறித்த கேலியுடன் புன்னகைத்தார்கள். புருதானன் சுமேதன் அறியா வண்ணம் முகம் திருப்பி அவர்களுக்கு கஞ்சாடை காட்டினான். ஓர் இளைஞன் தன்னை கேலி செய்யும் முகமாக புருதானனை பார்த்து சிரிப்பதை சுமேதன் பார்த்து விட்டான். அவன் உருமினான். இந்த இளைஞர்கள் மங்களபுரத்துக்கே களங்கம். என்ன விஷயம் நண்பா? நண்பனாவது வம்பனாவது. அவன் என்னை பார்த்து கேலியாகச் சிரிக்கிறான். அவன் ஒரு போக்கிரி என்று உனக்குத்தான் தெரியுமே சுமேதா. அவனை ஏன் பொருட்படுத்துகிறாய்? நான் இந்த மங்களபுரத்தில் நல்லவர் என்று ஒருவரை கூட பார்க்கவில்லை. யாக பலிபீடத்துக்கு பக்கத்தில் விசாலமான மைதானம் இருக்கிறது. எங்கும் தேவதாரு இலைகளால் அலங்கரித்த தூண்கள். அவற்றில் வரிசையாக தோரணங்கள் கட்டப்பட்டிருந்தன. கிராமத்தின் மிக அதிகமான பெண்களும் ஆண்களும் பலிபீடத்தைச் சுற்றிலும் கூடியிருந்தார்கள். ஆனால் மாலை நேரத்தில்தான் பெருமளவான மக்கள் கூட்டம் வரப்போகிறது. புருகுலத்தைச் சேர்ந்த அனைத்து பெண்களும் ஆண்களும் அப்போதுதான் மங்களபுரத்துக்கு வந்து சேர்வார்கள். அந்த சமயத்தில் சுவாஸ்து நதியின் மறுகரையில் இருக்கும் மத்ரர்களும் வந்து விடுவார்கள். இரு நண்பர்களும் சேர்ந்து வருவதை உஷா பார்த்தாள். அவள் சுமேதனிடம் சென்று அவன் கரங்களை பற்றி கொண்டாள். இளம் காதலியைப் போல கொஞ்சி பேசினாள். காலையிலிருந்து நான் உன்னை தேடிச் சலித்து விட்டேன். உன்னை எங்குமே காணோம். நான் என்ன செத்தா போய்விட்டேன்? இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லாதே. வாழ்ந்திருக்கும் போது என்னை விதவையாக்காதே. புருகுலத்தவரில் விதவைகளுக்கு கொழுந்தனார்கள் பஞ்சமில்லாது இருக்கிறார்களே. சுமங்கலிகளுக்கு கொழுந்தனார்கள் என்றால் விஷமா என்ன? புருதானன் கேட்டான். ஆமாம், சரிதான் புருதானா. இவள் என்னை முட்டாளாக்க வந்திருக்கிறாள். காலையில் வீட்டை விட்டு புறப்பட்டால் இவளுக்கு எத்தனை வீடுகளிலிருந்து அழைப்பு கிடைத்திருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. பிறகு மாலையில் ஒருவன் வந்து இவளிடம் என்னோடு சேர்ந்து நடனமாடு என்பான். மற்றொருவன் வந்து என் தன்னுடன் சேர்ந்து ஆட வேண்டும் என்பான். சண்டையாகும், ரத்தம் சிந்தும். இந்த பெண்ணால் எனக்கு கெட்ட பெயர் ஏற்படும். உஷா பிடிவிட்டு சினப்பார்வையுடன் கடுங்குரலில் சொன்னாள். நீ என்னை கூட்டில் அடைத்து வைக்கவா விரும்புகிறாய்? அப்படியென்றால் நீ அடுக்களையில் அமர்ந்து சினுங்கிக் கொண்டிரு. நான் என் வழியில் செல்கிறேன். உஷா யாரும் அறியாமல் புருதானனை பார்த்து புன்னகைத்தாள். பிறகு பலிபீடத்துக்கு பக்கத்திலிருந்த கூட்டத்தில் மறைந்தாள். வருடத்தில் இந்த ஒரு நாள் மட்டும்தான் சுவாஸ்து நதி பள்ளத்தாக்கில் பழங்கால இந்திரனுக்கு வச்சு நதிக்கரையில் படைக்கப்பட்டது போன்ற மிக கொழுத்த குதிரையின் மாமிசம் உண்ணக் கிடைக்கும். மக்கள் எல்லா இடத்திலும் தேடி இந்திர பூஜைக்கென்று நல்ல குதிரையை தேர்ந்தெடுத்தார்கள். சுவாஸ்து பிரதேசத்தில் யாரும் குதிரை மாமிசம் உண்பதில்லை. ஆனால் வருடத்தில் ஒரு முறை இந்திரனுக்காக நடத்தப்படும் இந்த யாகத்தில் பலியிடப்படும் குதிரையின் மாமிசத்தை பிரசாதமாக அனைவரும் பக்தியுடன் உண்பார்கள்.
இந்திரனுக்குப் பிரியமான பலிச்சடங்கில் கலந்து கொள்ள அவர்களின் மகாபிதா, அவன் இங்கு ஜனபதி என்று அழைக்கப்பட்டான், தன் சமூகத்தினருடன் வந்திருக்கிறான். ஜனபதிக்கு பலியின் எல்லா சடங்குகளும் தெரியும். அவற்றிற்கான மந்திரங்களும் அவனுக்கு நினைவிருக்கிறது. முற்காலத்தில் அந்த மந்திரங்களைச் சொல்லி வழிபட்டவாறுதான் வற்று நதிக்கரைவாசிகள் இந்திர பலியை நடத்தி வந்தார்கள். வாத்திய முழக்கங்களுடனும் மந்திர உச்சாடனங்களுடனும்தான் குதிரையை தீண்டுவது முதல் மந்திர நீர் தெளித்து வெட்டுவது வரையிலான எல்லா சடங்குகளும் நடந்தேறின. பிறகு அதன் தோலை உரித்து அதன் உடற்பகுதிகளை வெட்டி தனித்தனியாக பிரித்து வைத்தார்கள். கொஞ்சம் மாமிசத்தை மசாலாவுடனும் கொஞ்சம் மாமிசத்தை பச்சையாகவும் அக்னியில் இட்டு படைத்தார்கள். மிச்சமிருந்த மாமிசத்தை யாக பிரசாதமாக அனைவருக்கும் வழங்கி முடிக்கும் போது மாலை நேரமானது. அந்த இடம் முழுதும் ஆண்களும் பெண்களும் நிறைந்திருந்தார்கள். அனைவரும் தங்களிடம் இருந்த மிகச்சிறந்த ஆடைகளையும் ஆபரணங்களையும் அணிந்து வந்திருந்தனர். பெண்கள் நிறமுடைய மெல்லிய கம்பளியை அணிந்து சித்திரத்தையல் செய்யப்பட்ட பல நிற இடுப்பு பட்டைகளால் அதை இறுக்கியிருந்தனர். கம்பளி ஆடைக்குள் அழகான மார்புக் கச்சை அணிந்திருந்தனர். பெரும்பாலான பெண்களின் காதுகளில் தங்க குண்டலங்கள் அசைந்தாடின. வசந்தம் முடிந்துவிட்டது என்றாலும் அங்கே பலவிதமான பூக்கள் அன்றைக்காகவே மலர்ந்தது போல பூத்திருந்தன. இளம் பெண்களும் இளைஞர்களும் தங்கள் தலைமுடியை மலர் சூடி அலங்கரித்திருந்தனர். இன்று இந்திர விழாவில் அவர்கள் தங்கள் விருப்பப்படி காதல் புரிய பூரண சுதந்திரம் உண்டு. உஷா மாலை நேரத்தில் தன்னை நன்றாக அலை அலங்கரித்து கொண்டு வந்தாள். புருதானனின் கையை பிடித்து கொண்டு உலவினாள். அப்போது சுமேதன் அவர்களை பார்த்து விட்டான். உடனே அவன் முகத்தை திருப்பிக் கொண்டான். அவன் என்ன செய்வான்? பாவம், இன்று இந்திர விழா. இன்று இதன் பொருட்டு கோபப்படக்கூடாது. கடந்த வருடம் இந்திர விழாவில் உஷா இது போன்று செய்ததற்காக சுமேதன் அவளை திட்டினான். அப்போது ஜனபதி அவனை கண்டித்தார். இன்று உண்மையில் பால் கலந்த சோமபானம் ஆறாக பெருகி ஓடுகிறது. ஒவ்வொரு கிராமத்திலிருந்து வந்தவர்கள் தங்கள் சார்பாக சுவையான குதிரை மாமிசமும் மாட்டிறைச்சியும் சோமபானமும் கொண்டு வந்து வைத்திருந்தார்கள். புதிதாக காதல் கொண்ட இளங்காதலர்களுக்கு எங்கும் வரவேற்புதான். அவர்கள் மாமிசத் துண்டை வாயிலிடுவார்கள், சோமபானம் குடிப்பார்கள். எந்த நேரமும் இசைத்து கொண்டிருக்கும் அல்லது இசைக்க தயாராகும் கருவிகளின் தாளகதிக்கு ஏற்ப நடனமாடுவார்கள். பிறகு மீண்டும் வேறு கிராமத்தவரின் வரவேற்புக்கு ஆட்படுகிறார்கள். அனைத்து மக்களும் சேர்ந்து பெரிய அளவில் விழா ஏற்பாடு செய்திருந்தார்கள். நடனமாடுவதற்கான மண்டபமும் விஸ்தாரமானது. இந்திர விழா முக்கியமாக இளைஞர்களின் கொண்டாட்டம். இன்று ஒரு இரவும் பகலும் இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் எந்த கட்டுப்பாடும் இல்லை. பகுதி ஒன்று முற்றும். பகுதி இரண்டு. மேல் சுவாதத்தின் இந்த பகுதியில் விலங்குகளும் தானியங்களும் நிறைந்திருக்கின்றன. அதனால் இங்கே உள்ளவர்கள் நலமாகவும் வளமாகவும் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு பற்றாக்குறையான பொருட்களில் முக்கியமானது தாமிரம். ஆடம்பர பொருட்களில் தங்கமும் வெள்ளியும் சில வகை நகைகளும் அவர்களுக்கு போதவில்லை. இவற்றின் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருந்தது.
இந்த பொருட்களுக்காக அவர்கள் சுவாஸ்து நதியும் காபுல் நதியும் சங்கமிக்கும் இடத்தருகே உள்ள அசுரர்களின் தற்காலிக குடியிருப்பு பிரதேசத்துக்கு செல்வது வழக்கம். பிற்காலத்தில் ஆரியர்கள் அசுரர்களின் இந்த தொலைவு குடியிருப்பு பிரதேசத்தை புஷ்கலாவதி என்று அழைக்கத் தொடங்கியிருக்கலாம் என்று தோன்றுகிறது. நாமும் இந்த இடத்தை இந்த பெயரிலேயே குறிப்பிடலாம். குளிர்காலத்தின் நடுப்பகுதி வரும்போது சுவாதம், பஞ்சகோரா முதலிய மலைப் பள்ளத்தாக்குகளில் வசிக்கும் புரு, குரு, மல்லம், மத்ரம், காந்தாரம், உஷீனர், ஷிவி முதலிய மலைவாழ் மக்கள் தங்கள் குதிரைகள், கம்பளிகள் மற்றும் விற்பனைப் பொருட்களுடன் புஷ்கலாவதிக்கு பக்கத்தில் உள்ள மைதானத்தில் முகாமிடுவார்கள். அசுர குல வியாபாரிகள் அவர்களின் பொருட்களை வாங்கிக் கொண்டு அதற்கு பதிலாக அவர்களுக்கு தேவையான பொருட்களை கொடுப்பார்கள். இந்த வழக்கம் நூற்றாண்டு காலமாகச் சீராக தொடர்ந்து கொண்டிருந்தது. இந்த முறை புருக்களின் வியாபாரக் குழு புருதானனின் தலைமையில் புஷ்கலாவதிக்கு சென்றிருந்தது. இந்த மலைவாழ் மக்களுக்கு அசுரர்கள் தங்களை ஏமாற்றுவதாக வெகு காலமாக மனக்குறை இருந்தது. மலைவாழ் மக்களை காட்டிலும் அசுர வியாபாரிகள் பெரிய திறமைசாலிகள், இதில் சந்தேகமில்லை. அத்துடன் அசுரர்கள் மலைவாழ் மக்களை கோமாளித்தனமான காட்டுமிராண்டிகள் என்று புரிந்து கொண்டிருந்தார்கள். இதில் கொஞ்சம் உண்மையும் உண்டு. ஆனால் செம்பட்டை முடியும் நீல கண்களும் உள்ள இந்த ஆரிய குதிரைக்காரர்கள் எவ்வகையிலும் தங்களை அசுரர்களை விட தாழ்ந்தவர்களாக கருத தயாராக இல்லை. ஆரியர்களில் பலர் மெல்ல மெல்ல புருதானனைப் போல அசுர மொழியை புரிந்து கொள்ளத் தொடங்கினார்கள். அசுரர்களிடையே கலந்து பழகவும் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது. அப்போதுதான் அவர்களுக்கு அசுரர்கள் தங்களை மிருக மனிதர்களாக கருதுவது தெரிந்தது. இரண்டு இனங்களுக்கு இடையிலான சண்டைக்கு ஆரம்பம் இதுதான். அசுரர்களின் நகரங்கள் அழகானவை. அங்கே வீடுகள் சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டிருந்தன. கழிவுநீர் வெளியேறும் சாக்கடைகள், நல்ல சாலைகள், குளங்கள், குளியலறைகள் இருந்தன. ஆரியர்களாலும் புஷ்கலாவதியின் அழகை மறுக்க முடியவில்லை. அசுர இளம் பெண்களின் சப்பை மூக்கும் கருங்கூந்தலும் குள்ள உடலும் அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அவர்களில் சிலர் அழகிகள் என்பதை ஆரியர்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் செய்தார்கள். ஆனால் தேவதாலு மரங்களால் மறைக்கப்பட்ட மலைத்தொடர்களுக்கு நடுவில் மரத்தாலான சிறந்த மாளிகைகளுடன் கூடிய மங்களபுரம் எந்த விதத்திலும் புஷ்கலவதியை விட தாழ்ந்தது என்று அவர்களால் ஒப்புக்கொள்ளவே முடியவில்லை. புஷ்கலாவதிக்குச் சென்றால் அங்கே முழுதாக ஒரு மாதம் இருப்பதற்கு அவர்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அடிக்கடி தங்கள் சொந்த நிலத்தின் நினைவு வரும். அதே சுவாஸ்து நதிதான் புஷ்கலாவதியிலும் ஓடுகிறது என்றாலும் இதற்கு அந்த அளவு சுவையில்லை என்று அவர்களுக்கு தோன்றியது. அசுரர்களின் கரங்கள் படுவதால் தான் அந்த புனித நீர் களங்கமடைவதாக ஆரியர்கள் சொல்லி வந்தார்கள். என்னவாயினும் ஆரியர்கள் அசுரர்களை தங்களுக்கு இணையாக கருத தயாராக இல்லை. முக்கியமாக அசுரர்களின் ஆயிரக்கணக்கான அடிமைகளையும் வீடுகளில் அமர்ந்து உடல் காட்டி ஈர்க்கும் விலை மகளிரையும் பார்த்தபோது அசுரர்கள் தங்களை விட தாழ்ந்தவர்கள்தான் என்று நினைத்தனர். ஆனால் தனிப்பட்ட ரீதியில் ஆரியர்களுக்கு அசுரர்களிலும் அசுரர்களுக்கு ஆரியர்களிலும் பல நண்பர்கள் இருந்தார்கள். அசுர ராஜா புஷ்கலாவதிக்கு தொலைவே சிந்து நதிக்கரையில் இருக்கும் ஒரு நகரத்தில் வசித்து வந்தான். அதனால் புருதானன் அவனை பார்த்ததில்லை.
ஆனால் புஷ்கலாவதியில் இருக்கும் ராஜ பிரதிநிதியை பார்த்திருக்கிறான். அவன் பருத்து குட்டையாக இருக்கும் ஒரு சோம்பேறி. அதீத குடிப்பழக்கத்தின் காரணமாக அவனது தடித்த இமைகள் எப்போதும் இமைத்துக் கொண்டிருக்கும். டஜன் கணக்கான தங்க வெள்ளி நகைகள் அணிந்திருந்தான். துளையிட்டு வளர்க்கப்பட்ட காதுகள் தோலுக்கு தொங்கிக் கொண்டிருந்தன. புருதானனின் பார்வையில் இவன் அசிங்கத்திற்கும் அறிவின்மைக்குமான முன்மாதிரியாக தோன்றினான். இப்படிப்பட்ட ஒருவன் ராஜ பிரதிநிதி ஆகும்போது புருதன புருதானனைப் போன்ற ஒருவன் இவன் மீது மரியாதை கொள்வது சாத்தியமல்ல. ராஜ பிரதிநிதி அசுர ராஜாவின் மைத்துனன் என்றும் அந்த ஒரு தகுதியால் தான் இந்த பதவிக்கு வந்திருக்கிறான் என்றும் புருதானன் கேள்விப்பட்டிருந்தான். நீண்ட காலமாக சிறுக சிறுக பழகியதால் புருதானன் அசுர சமூகத்துக்குள் இருக்கும் பல பலவீனங்களை புரிந்து கொண்டான். மேல் வர்க்கத்தை சேர்ந்த அசுரர்கள் எவ்வளவுதான் திறமைசாலிகளாக இருந்தாலும் அவர்களில் கோழைகள்தான் அதிகம். அவர்கள் தங்கள் ஆளுகையில் உள்ள வீரர்களையும் அடிமைகளையும் கொண்டுதான் பகைவனை எதிர்கொள்ள விரும்புகிறார்கள். இந்த படையால் வலுவற்ற எதிரியை வெல்ல முடியும் என்றாலும் இது பலமான எதிரியின் முன்னால் உறுதியாக நிற்பது சாத்தியமல்ல. வாழ்க்கையின் ஒரே நோக்கம் சுபபோ சுகபோகங்கள்தான் என்று அசுர ராஜாவும் ராஜ பிரதிநிதிகளும் கருதியிருந்தனர். ஒவ்வொரு ராஜ பிரதிநிதிக்கும் நூற்றுக்கணக்கான வைப்பாட்டிகளும் அடிமை பெண்களும் இருந்தார்கள். அவர்கள் எல்லா பெண்களையும் அடிமைகளைப் போலவே நடத்தினார்கள். சமீபத்தில் அசுரராஜா ஆரிய பெண்கள் சிலரை பலவந்தமாக பிடித்து தன் அந்தப்புரத்துக்கு கொண்டு வந்தான். அதனால் ஆரியர்களிடம் பழிவாங்கும் ஆவேசம் பரவியது. ஆனால் அசுரராஜாவின் தலைநகரம் ஆரியர்களின் எல்லையிலிருந்து வெகு தொலைவில் இருந்தது. இதுவரை ஆரியர்கள் அந்த இடம் வரை சென்றதில்லை. அதனால் அவர்கள் அசுரர்கள் ஆரிய பெண்களை தூக்கிச் சென்றதை வதந்தி என்று நினைத்தனர். புஷ்கலாவதியின் கடைகளிலிருந்து பல விதமான நகைகளும் பருத்தி துணிகளும் ஆயுதங்களும் பிற பொருட்களும் சுவாஸ்துவுக்கு வந்து சேர்ந்தது மட்டுமல்ல, குனார் நதியின் மேல் கரைகளில் இருக்கும் நாடோடிகளின் குடிசைகளையும் சென்றடைந்தன. சுவாஸ்துவின் பொற்கூந்தல் ஆரிய அழகிகள் அசுர ஆபரண கலைஞர்களின் கைத்திறனை காட்டும் தங்க நகைகளில் மயங்கி கிடந்தனர். அதனால் வருடந்தோறும் அதிக ஆரிய பெண்கள் வியாபாரிகளுடன் புஷ்கலாவதி நகருக்கு வரத் தொடங்கினார்கள். பாவம் சுமேதன் உஷாவை விதவையாக்கிவிட்டு போய்விட்டான். இப்போது அவள் தன் ஒன்றுவிட்ட மைத்துனன் புருதானனின் மனைவி ஆகியிருக்கிறாள். இந்த வருடம் அவளும் புஷ்கலாவதிக்கு வந்திருக்கிறாள். புஷ்கலாவதியில் இருக்கும் ராஜப்பிரதிநிதியின் ஆட்கள் பொன்னிற தலை கொண்ட இந்த வியாபாரிகளின் கூடாரங்களில் மிக அதிக அழகிகளை பார்த்ததாக தங்கள் எஜமானனிடம் சொன்னார்கள். வியாபாரிகள் திரும்பும் சமயத்தில் மலைப்பகுதியில் அவர்களை தாக்கி பெண்களை கைப்பற்ற ராஜப்பிரதிநிதி திட்டமிட்டான். இது அறிவீனமான திட்டம்தான். ஏனெனில் பொன்னிற தலையர்களான ஆரியர்கள் சிறந்த போர் வீரர்கள் என்று அவனுக்கு தெரியும். ஆனால் ராஜப்பிரதிநிதிக்கு சற்றும் அறிவில்லை என்றால் என்ன செய்வது? அதனால் நகரத்தில் உள்ள பெரிய வியாபாரிகள் அவனை வெறுத்தனர்.
சமீபத்தில் புருதானனின் நண்பனான ஒரு அசுர வியாபாரியின் அழகிய மகளை ராஜ பிரதிநிதி பலவந்தமாக தூக்கிச் சென்று வீட்டில் வைத்திருந்தான். அதனால் அந்த வியாபாரி ராஜ பிரதிநிதியின் ஜென்மப் பகைவனாக மாறிவிட்டான். உஷாவும் அந்த வியாபாரியின் வீட்டுக்கு பலமுறை சென்றிருக்கிறாள். வியாபாரியின் மனைவி பேசுவது உஷாவுக்கு புரியவில்லை. ஆயினும் அவளது அன்பான நடத்தையாலும் புருதானனின் மொழிபெயர்ப்பாலும் இருவரும் தோழிகளானார்கள். புருதானன் ஊருக்கு புறப்படுவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு வியாபாரி தன் சிறந்த வாடிக்கையாளனாகிய புருதானனுக்கு ஒரு விருந்தளித்தான். அந்த நேரத்தில் அவன் ரகசியமாக ராஜ பிரதிநிதியின் கெட்ட நோக்கத்தை புருதானனிடம் தெரிவித்தான். அந்த இரவிலேயே புருதானன் ஆரிய தலைவர்களை அழைத்து ஆலோசித்தான். எல்லோரும் புதிய ஆயுதங்கள் வாங்கினார்கள். விற்பனை குதிரைகளையும் பெரிய மூட்டைகளில் கொண்டு வந்திருந்த பொருட்களையும் விற்றுவிட்டிருந்தார்கள். இனி பயணத்திற்கான குதிரைகளும் வாங்கிய நகைகளும் பொருட்களும் உலோகப் பொருட்களும் மட்டும்தான் இருந்தன. அவை அவ்வளவு பாரமாக இல்லை. அதனால் சுமையை பற்றி யோசிக்க ஒன்றுமில்லை. சுவாத பிரதேசத்து ஆரிய பெண்களுக்கு ஆபரணங்கள் அணிந்து கொள்ள ஆசை அதிகரித்தது. ஆயினும் அவர்கள் இளமையில் கற்ற கல்வியில் ஆடல் பாடலுடன் ஆயுத பயிற்சியும் இருந்தது. வரவிருக்கும் ஆபத்தை பற்றி தெரிந்து கொண்ட போது அவர்களும் வாளும் கேடயமும் எடுத்து தயாரானார்கள். எல்லை பிரதேசத்தில் கணவாய் வழியை தடுத்து அசுரப் படை தாக்குமென்றும் அதே நேரத்தில் பெரியதொரு படை பின்னிருந்து தங்களை முற்றுகையிடும் என்றும் புருதானன் தெரிந்து கொண்டான். முன்கூட்டியே விவரம் கிடைத்து விட்டதால் அவன் திட்டமிட்டு ஆயத்தமாகியிருந்தான். இல்லையென்றால் பஞ்சகோராவிலிருந்தும் குனாரிலிருந்தும் சுவாதத்திலிருந்தும் வந்திருந்த ஆரிய வியாபார குழுக்கள் ஒன்றை ஒன்று கவனிக்காமல் தனித்தனியாக திரும்பியிருக்கும். இப்போது விவரம் அறிந்து எல்லோரும் போருக்கு தயாராக இருந்தார்கள். எதிரிகளுக்கு விவரம் கிடைத்துவிடக்கூடாது என்பதற்காக அவர்கள் புஷ்கலாவதியிலிருந்து ஒன்றிரண்டு நாட்கள் முன்பின்னாக புறப்பட்டார்கள். ஆயினும் தாக்குதல் நடக்கும் என்று எதிர்பார்க்கும் கணவாய் வாயிலில் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும் என்று முடிவு செய்திருந்தனர். அவ்வாறே கணவாய்க்கு சில மைல் தூரத்தில் அவர்கள் ஒன்று சேர்ந்தனர். புருதானன் அங்கிருந்து முதலில் இருபத்தைந்து குதிரை வீரர்களை கணவாயை நோக்கி அனுப்பினான். இவர்கள் கணவாயை கடக்கத் தொடங்கிய போது அசுரர்கள் அம்பு மழை பொழிந்தார்கள். எதிரிகளின் தாக்குதல் திட்டம் உண்மையாயிற்று. முன்னால் சென்றவர்கள் பின் திரும்பி விரைந்து வந்து தங்கள் தலைவனிடம் விவரம் சொன்னார்கள். புருதானன் முதலில் பின்னால் வரும் எதிரிகளை ஒடுக்க ஆயத்தமானான். இது அவர்கள் சக்திக்கு அப்பாற்பட்ட காரியம் அல்ல. ஏனெனில் அசுரர்கள் ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான குதிரைகளை வாங்கியிருந்தார்கள் என்றாலும் இதுவரை அவர்களால் நல்ல குதிரை படையாளிகளாக ஆக முடியவில்லை.
கணவாய்க்குச் சமீபமான அந்த இடத்திலேயே குதிரைப்படை நின்றது. பாதுகாப்புக்காக கொஞ்சம் பேரை அங்கே விட்டுவிட்டு மிச்சமிருப்பவர்களுடன் புருதானன் பின்னே திரும்பினான். இந்த தங்க நிறத் தலையர்கள் பின் திரும்பி தாக்குவார்கள் என்று அசுரர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆரியரின் நீண்ட ஈட்டிகளுக்கும் வாட்களுக்கும் முன்னால் அசுரர்கள் அதிக நேரம் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. ஆரியர்கள் அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்று மட்டும் நினைக்கவில்லை. தங்கத் தலையழகிகளிடம் கண் வைப்பது எவ்வளவு ஆபத்தானதென்று சப்பை மூக்குடைய அந்த கருங்குள்ளர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தார்கள். அசுரப்படை தோற்று ஓடுவதை பார்த்த புருதானன் தான் நிறுத்தி வைத்திருந்த படையையும் அழைத்து கொண்டான். புஷ்கலாவதிக்குச் செல்லும்படி தன் படைக்கு கட்டளையிட்டான். ராஜ பிரதிநிதி இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அசுரர்கள் தங்கள் முழு ஆற்றலுடன் எதிர்த்து தாக்க அவகாசம் இல்லாது போயிற்று. ஆரியர்கள் புஷ்கலாவதி கோட்டையையும் ராஜ பிரதிநிதியையும் எளிதில் கைப்பற்றினார்கள். அசுரர்கள் தங்களுக்குச் செய்த நம்பிக்கை துரோகத்தால் ஆரியர்கள் கொந்தளித்துப் போயிருந்தார்கள். அவர்கள் அசுர ஆண்களை இரக்கமற்று கொன்றழித்தார்கள். ராஜ பிரதிநிதியை பொது சதுக்கத்துக்கு இழுத்து வந்து அசுர பிரஜைகளுக்கு முன்னால் அவன் உறுப்புகளை ஒவ்வொன்றாக வெட்டி கொன்றார்கள். அவர்கள் பெண்களையும் குழந்தைகளையும் வியாபாரிகளையும் கொல்லவில்லை. ஆரியர்கள் அடிமை முறையை விரும்பியிருந்தார்கள் என்றால் அசுரர்களை இப்படி கொன்றிருக்க மாட்டார்கள். அவர்களை அடிமைகளாக கொண்டு சென்றிருப்பார்கள். ஆரியர்கள் புஷ்கலாவதியின் பல இடங்களை தீயிட்டு எரித்தார்கள். ஆரியர்கள் அழித்த முதலாம் அசுரக்கோட்டை இது. ஆரியர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையிலான பெரும்போர், தேவ அசுர யுத்தம் இப்படித்தான் ஆரம்பித்தது. புருதானன் திரும்பிச் சென்று கணவாயில் பதுங்கியிருந்த எஞ்சிய அசுர வீரர்களையும் கொன்றான். பிறகு ஆரிய வியாபாரிகள் தத்தமது இடத்துக்கு திரும்பினர். புஷ்கலாவதியில் நெடுங்காலம் வியாபாரம் முடங்கியிருந்தது. ஆரியர்கள் அசுரர்களின் சந்தைகளுக்குச் செல்லத் தயாராக இல்லை. ஆனால் அவர்கள் எத்தனை காலம்தான் அசுரர்களிடமிருந்து தாமிரமும் பித்தளையும் வாங்காமல் இருக்க முடியும்? கதை ஐந்து முற்றும்.